ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை 4ஆம் பதிகம். ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியில் புக்கு முகந்து கோடார் தேறி. ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியில் புக்கு முகந்து கோடார் தேறி. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கறுத்து ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கறுத்து பாழியந் தோளுடை பத்மநாபன் கையில் பாழியந் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.